நான் நீண்ட காலமாக இது ஓடி இருக்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ முந்தைய ஆமின்ற பிரச்சனை காலத்துலெல்லாம் சரியாக கஷ்டப்பட்டேன் நான். இப்போ இந்த ஒரு அனுமதி பத்திரம் முந்தியே கிடைச்சிருந்தா வேறு வேலைகள் எல்லாம் செய்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும். இப்போ தந்ததுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதை மென்மேலும் வேறு ஆட்களுக்கும் இதை கொடுத்து உதவுறதுக்கு நீங்கள் அனுமதி தரும்படி கேட்டுக்கொள்ளும்.
இப்போ இவ்வளவு நாளும் ஒரு சவால் ஒன்றை எதிர்கொண்டிருப்பீங்க.
வேறு ஆட்கள் இருக்கணும் எங்களோட கணக்கு பேர்.
இப்போ இது கிடைச்சதால உங்களுக்கு மேலதிகமாக என்ன நன்மை என்றதை சொல்லுங்கள்.
இந்த
இவ்வளவு நாளும் எதிர்கொண்ட சவால் என்ன, இனி என்ன உங்களுக்கு அதுலேருந்து?
இவ்வளோ காலம் எங்களை ரோட்டில் சில நேரம் மறிச்சாமி இப்படி இந்த இறங்கி நடந்து போகக்கூடாது சொல்லியிருக்கிறேன். உருட்டி கொண்டு நடந்து போகக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்த காலத்தில் ஒரு அனுமதி பத்திரம் இல்லை, நீங்கள் தனியாக எப்படி செய்து கொண்டு ஓடுவீங்க இதெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறேன். ஆனால் நாங்கள் வேறு உதவி இதுகள் இல்லாதபடியாக அப்படியே ஓடிக்கொண்டு இருந்திருக்கிறோம்.
இதனை ஏற்படுத்தி தந்த அதிகாரிகளுக்கு என்ன சொல்ல?
இந்த அதிகாரிகள் இந்த இதை ஏற்படுத்தி எங்களுக்கு இந்த லைசன்ஸ் எடுத்து தந்த அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
எனது பெயர் சந்திரகுமார் தயாநிதி. நான் ஆடியபாதம் வீதி திருநெல்வேலியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் புனர்வாழ்வு சங்கத்தில் பணிபுரிந்து வருகின்றேன். தையல் தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறேன். முதல்லெல்லாம் நாங்கள் இதுக்கும் ஆட்டோவிலாம் போகலாம். ஏனென்றால் பஸ்ஸில் போகும்போது எங்களை இந்த சில பேர் ஏன் பஸ்ஸில் வந்தது, ஏலாதாக்கள் வீட்டில் இருக்கலாம் தானே ரெண்டெல்லாம் சொல்கிறது. அதுக்காண்டி நாங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் எங்கே இருந்தாலும் போகிறோம். நாங்கள் இப்போ எனக்கு இந்த பைக் வந்து 3 வருஷம். அதுக்கு பிறகு எந்த வேலையை நானே செய்யக்கூடிய அளவுக்கு உதவியாக உள்ளது.
இப்போ இந்த பதிவும் சாரதி அனுமதி பத்திரம் வந்ததால உங்களுக்கு மேலதிகமாக என்னாலும் என்ன மாதிரி இருக்குது?
இந்த பதிவு சாரதி அனுமதி பத்திரம் வந்ததால் இன்னும் மேலதிகமாக நாங்கள் பயமில்லாமல் ஓடக்கூடிய மாதிரி, ரோட்டில் செல்லக்கூடிய மாதிரி உள்ளது. பெரிய உதவியாக உள்ளது.
சரி
இது வந்த பெரிய உதவியாக உள்ளது.
சரி, ஓகே.
மாலை நேரத்திலே இப்படி ஒரு உத்தியோக நிகழ்வினூடாக எங்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் கிடைக்கப்பட்டதற்கு மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நாங்கள் வடமாகாண சபையிலே ஆரம்பித்த ஓட்டம் அநேகர் எங்களை சோர்ந்து போக முடியுது, சரி வராது, இது லைசன்ஸ் வர்ற நேரம் நாங்கள் உயிரோடு இருப்போமோ தெரியாண்டெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நாங்கள் விடாப்பிடியாக எங்களுக்கு எங்களோட மிஸ்ஸும் ஊக்கமளித்தா நாங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல வந்து மலையில் கூட ஒரு நாள் நடந்து வந்து எக்ஸாம் செய்தோம். இப்படியாக இந்த எங்களோட ஓட்டத்தை நல்ல முறையில் ஓடி முடிக்க அதோடு எங்களுடைய வாகனம் எங்களுக்கு மிகவும் ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. எங்களோட அவயவத்திலே குறைபாடு இருந்தாலும் எங்களுக்கு வாகனம் ஒரு பேருதவியாக இருக்கிறது. எங்களோட வேலையை நாங்களே பார்க்கக்கூடிய மற்ற உதவி இல்லாமல் அதுக்கு முழுமையாக நாங்கள் உரிமையோடு இந்த உங்களோட போக்குவரத்தை செய்யத்தக்கதாக ஒரு வாகன அனுமதி பத்திரம் தந்துட்டு மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இது எங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்குது. நாங்கள் மற்றவரை எதிர்பார்க்க இந்த எங்களுடைய வேலையில பார்க்கக்கூடியதாக நாங்கள் உரிமையோடு நாங்கள் ரோட்டால் செல்வதற்கு மிகவும் ஒரு உதவியாக இது இருக்கிறது. எனவே இந்நேரத்திலே இப்படியான ஒரு நிகழ்வினூடாக இது எங்களுக்கு கிடைக்க பெற்றமையிட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். எங்களுடைய சகோதர சகோதரிகள் இதை பெற்றிருக்கிறார்கள். எனவே தொடர்ந்தும் இந்த நாங்கள் எங்களுடைய காரியங்களை செய்யத்தக்கதாக நீங்கள் செய்த உதவிக்கு மிக்க நன்றி கூறி என்னை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு இந்த வாகன அனுமதி பத்திரத்தையும் வாகனத்திட்ட புத்தகத்தையும் சாரதி அனுமதி பத்திரத்தையும் பெற்றுத்தந்த இந்த உத்தியோகத்தர் எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது நாங்கள் இனி பயமில்லாமல் எல்லா இடம் போய் வரலாம். அதைத்து சந்தோஷம் அடைகின்றோம்.
இதுக்கு முதல் என்ன சவால் எதிர்கொண்ட நீங்கள்?
இதுக்கு முதல் நாங்கள் போய்க்க இடையில வாகன செக் பண்ணுறாக்கள் நிப்பினோம். அப்போ கேட்பினோம். நாங்கள் சொன்னால் எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல கொஞ்சம் நிப்பாட்டி போட்டு தான் விடுகிறவர். இப்போ இனி நாங்கள் இதோட காட்டி போகலாம்.
நாடளாவிய ரீதியில் முதன்முறையாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாற்று வலிவுடையோர் பயன்படுத்தும் உள்ளூரில் வடிவமைக்கப்பட்ட வாகனங்களை பதிவு செய்து அதற்கென விசேடமான வாகன இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் வீதியில் வாகனங்களை செலுத்துவதற்கான சாரதி அனுமதி பத்திரமும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் யாழ்ப்பாணத்திலேயும் முதன்முறையாக, ஏன் இலங்கையிலேயே முதன்முறையாக யாழ்ப்பாணத்தில் தான் இந்த விடயம் நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இவ்வாறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும்.
அவர்களையும் மற்றும் எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, இன்றைய இந்த நிகழ்வு வந்து உண்மையிலேயே வரலாற்றிலேயே ஒரு மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த மாற்று வலுவுடையோருக்கு வந்து அவர்கள் பயன்படுத்துகிற வாகனங்களை வந்து நாங்கள் முதல் முறையாக இங்கே, அதாவது உள்ளூரிலேயே வடிவமைக்கப்பட்ட இந்த வாகனங்களை வந்து நாங்கள் முதல் முறையாக பதிவு செய்திருக்கிறோம். பதிவு செய்து அவர்களுக்கென ஒரு விசேடமான வாகன இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்களை வீதியிலே அவர்கள் அந்த வாகனங்களை செலுத்துவதற்கான சாரதி அனுமதி பத்திரமும் வந்து நாங்கள் எங்களுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தாலே வழங்கப்பட்டிருக்கு. இதில் அந்த விளக்கமான இது நான் சொல்வதான இருந்தால் 2022ஆம் ஆண்டு எங்களுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நடமாடும் சேவை வந்து யாழ்ப்பாணம் கைதடி மாகாண செயல வளாகத்தில் வந்து மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அனுசரணையுடன் நடைபெற்றது. அந்த நேரத்தில் வந்து பெருமளவான மாற்று வலுவுடையோர் வந்து எங்களுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் அவர்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இந்த உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட இந்த மோட்டார் வாகனங்களை பயன்படுத்துகின்ற மாற்று வலுவுடையோர்களை ஒரு வாகனத்தையும் அவர்கள் வாகனத்தை வீதியிலே செலுத்துவதற்கான ஒரு அங்கீகாரத்தையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அந்த வகையிலே அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களுடைய வாகனங்களை வந்து எங்களுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை செயலகத்தில் வந்து தொழில்நுட்ப பிரிவால் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு நேரடியாக வருகை தந்து அந்த சமூக சேவை திணைக்களத்தின் ஒத்துழைப்புடன் இந்த வாகனங்களை வந்து நாங்கள் இங்கே பரிசீலனை செய்து அவர்களுக்கென விசேடமாக அந்த வாகனங்களுக்கு வந்து அடிச்சட்டை இலக்கங்களை ஒதுக்கியிருக்கிறோம். அந்த அடிச்சட்டை இலக்கங்கள் வந்து கொழும்புல இருந்து வந்து அந்த கவர்மெண்ட் ஃபேக்டரியால் வந்து அங்கே இங்கே எங்களுடைய வளாகத்தில் வைத்து அந்த அடிச்சட்டை இலக்கங்கள் வந்து பொறிக்கப்பட்டு இன்று அவர்களுக்கு அந்த பொறிக்கப்பட்ட அடிச்சட்டை இலக்கங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு அந்த விசேடமான வாகன இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு 325-6000 என்ற தொடரிலே தொடங்கக்கூடிய வகையிலே அந்த இலக்கங்கள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு வாகன புத்தகங்கள் இன்றைய தினம் நாங்கள் வழங்குவதற்கு இருக்கின்றோம். இந்த நீங்கள் வீதியிலே போகும்போது இந்த 325-6000 என்ற தொடர் இலக்கத்திலே தொடங்குகிற வாகனங்களை நீங்கள் அவதானித்து பார்ப்பீர்களாக இருந்தால் அது வந்து மாற்று வலுவுடையோர்களுக்கு வழங்கப்பட்ட விசேடமாக வடிவமைக்கப்பட்ட வாகனங்களுக்கு உரிய இலக்கங்களாக இருக்கும். நாங்கள் இதை விட ஏற்கனவே இந்த மாற்று வலுவுடையோர்கள் வந்து மூணு சில்லு வாகனங்களை பயன்படுத்துகிறார்கள், மோட்டார் கார்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதற்கு அவர்களுடைய வாகன இலக்கங்கள் சாதாரண இலக்கங்களை நாங்கள் எங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்திலே பதிவு செய்து வழங்குவோம். ஆனால் இது வந்து உள்ளூரிலே தயாரிக்கப்பட்ட இந்த வண்டிகளுக்கு வந்து நாங்கள் விசேட இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த விசேட இலக்கங்கள் வந்து இன்றைய சாரதி அனுமதி பத்திரத்திலேயும் நாங்கள் அந்த இலக்கங்களை பொதித்திருக்கிறோம். ஆகவே இது வந்து உண்மையில் அவர்கள் பாவிக்கிற வாகனங்களுக்கு நாங்கள் வழங்குகிற எங்களோட மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தால் ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டு அவர்களுக்கு இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த வாகனங்களை அவர்கள் வீதியிலே செலுத்துவதற்கு அவர்களுக்கு சாரதி அனுமதி பத்திரமும் நாங்கள் இன்று வழங்கி வைக்கின்றோம். அந்த சாரதி அனுமதி பத்திரத்திலே நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன விசேடமாக ஒதுக்கப்பட்ட அந்த வாகனத்தின் இலக்கமும் அந்த சாரதி அனுமதி பத்திரத்திலே பொறிக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த குறித்த வாகனங்களை தான் அவர்கள் பாவிக்க முடியும். அதை விட வேறு வாகனங்களை அவர்கள் பாவிக்க முடியாது. இதுதான் நாடு பூரா உள்ள நடைமுறை. இதுதான் அதே நடைமுறை தான் இந்த சாரதி அனுமதி பத்திரம் என்ற ரீதியில் உங்களுக்கும் அந்த அந்த இலக்கங்கள் தான் வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே இது இந்த இப்படியான ஒரு நிகழ்வு அந்த உள்ளூரிலே வடிவமைக்கப்பட்ட வாகனங்களுக்கு இந்த இலக்கங்கள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குகிறது இலங்கையிலே முதன் முறையாக இன்றைய தினம் இந்த யாழ் மாவட்டத்திலே தான் வழங்கப்படுகிறது. அது ஒரு முக்கியமான குறித்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு. இதுக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் அவர்களுக்கும் ஏனைய துணை ஆணையாளர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் மாகாண சமூக சேவை திணைக்களம் ஆகியோர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்று சொன்னால் இந்த வாகனங்களை பரிசோதிப்பது, திரும்ப அவர்களுக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான பரீட்சைகள் நடத்துவது, அவர்களுடைய கைவிரல் அடையாளங்கள் எடுப்பது, அப்படி நாங்கள் என்னென்ன நேரங்களில் எல்லாம் அவர்களை இங்கே அழைத்தோமோ அந்தந்த எல்லா நேரங்களுமே அவர்கள் எந்த ஒரு சிரமமும் வராது மிகவும் சிரமப்பட்டு இந்த வாகனங்களில் வந்து எங்களுடைய அலுவலகங்களுக்கு வந்து பலமுறை இங்கே வருகை தந்து இந்த எங்களுடைய நடைமுறைகளை பின்பற்றி இந்த சாதாரண நடைமுறைகளின்படி இந்த இதுகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் உண்மையிலே அவர்கள் பலமுறை இங்கே நாங்கள் அழைத்த நேரங்களெல்லாம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியதற்காக அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இது ஒரு அடையாள நிகழ்வு. உண்மையிலே யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, யாழ் மாவட்டம் என்று சொல்ல முடியாது, வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே பெருமளவான மாற்று வலுவுடையவர்கள் வந்து இப்படியான வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வாகனங்களை பதிவு செய்தோ அல்லது அவர்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் வழங்கி எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் தான் அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது வந்து ஒரு ஆரம்ப நடவடிக்கை. தொடர்ச்சியாக ஏனைய மாற்று வலுவுடையோரும் தாங்கள் பயன்படுத்துகிற வாகனங்களை எங்களுடைய திணைக்களங்களை பதிவு செய்து அதற்குரிய சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதன் மூலம் அவர்கள் தங்களுக்குரிய அங்கீகாரத்தை பெற்று சாதாரண பொதுமக்களுக்கு மாதிரி தாங்களும் இந்த வாகனங்களையும் செலுத்துவதற்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே ஏனைய மாற்று வலுவுடையோரும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாகனங்களை பதிவு செய்து அவர்களும் சாரதி அனுமதி பத்திரம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த இதற்கு வந்து உண்மையிலேயே இலங்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் முதல் முறையாக யாழ் மாவட்டத்திலே நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள
எனது பெயர் திருமதி சுஜீவா சிவதாஸ். இப்போ நான் மாகாண நன்னடத்தை திணைக்கள ஆணையாளராக கடமையாற்றுகின்றேன். முன்னர் வந்து மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையராக கடமையாற்றி இருந்தேன். அந்த வகையில் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாங்கள் ஒரு நடமாடும் சேவை ஒன்றை ஒழுங்கு செய்திருந்தோம். வட மாகாணத்தில் உள்ள சகலரும் பயன்படக்கூடிய வகையிலான நடமாடும் சேவை ஒன்றை ஒழுங்குபடுத்தி இருந்தோம். அந்த நடமாடும் சேவையை ஒழுங்குபடுத்த முன்னம் எனக்கு நிறைய கோரிக்கைகள் இருந்தன. மாற்று வலுவுடையோட கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த இங்கே வடமாகாணத்தை பொறுத்தளவு நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் இந்த வாகனங்களை செலுத்தி கொண்டு இருக்கினோம். ஆனால் அவர் செலுத்திக்க வந்து அவருக்கு உத்தரவாதம் இல்லை, அந்த வாகனத்துக்கும் பதிவு இல்லை. அதே நேரம் அவர் ரோட்டால போய்க்கு ஒரு ஆக்சிடென்ட் பட்டுட்டுனோம்னு சொன்னால் அவருக்கு இழப்பீடு எடுக்க இயலாது, அவைய காப்புறுதி செய்ய இயலாது. ஏனென்றால் எங்கட வாகனம் எங்கட பேர்ல இருந்து சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று இருந்தால் மட்டும்தான் வாகனத்துக்கான வருமான வரியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுடன் வாகனத்தை ஒழுங்குகளை செலுத்த முடியும். அந்த வகையில இவர்கள் வாகன அனுமதி பத்திரமும் வாகன சாரதி அனுமதி பத்திரமோ வாகனத்துக்கான பதிவோ இல்லாத நிலைமை வாகனத்தை செலுத்தும் போது யாரால் அவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு இழப்பீடுகளையும் பெற முடியாத துப்பாக்கிய நிலைமை காணப்பட்டது. இதை நான் அந்த நேரம் நான் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள மாகாண ஆணையாளராக இருக்கும்போது இந்த நடமாடும் சேவையில் இதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி கொழும்பு மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்திடம் கேட்டிருந்தேன். அந்த வகையில இவர்களுக்கான இந்த பதிவுகளை செய்வதென்றால் இங்கே இருக்கிற மோட்டார் வாகனங்கள் ஜாவும் நாங்கள் சொல்றோம் மோட்டார் சைக்கிள்ஸ் என்று சொல்லி, ஆனா ஒரு வாகனம் சில வேளை ரெண்டு என்ஜினை பதிவு செய்திருக்கும். அவை யார்கிட்ட வாகனத்தை பொருத்தி இந்த வாகனத்தை செலுத்தி இருந்தார்கள் என்றது கூட தெரியாது. ஏன்னா ஒரு வாகனத்துக்கான முக்கிய அடிப்படை செசி நம்பர், என்ஜின் நம்பர், இது ரெண்டும் இருந்தால் தான் அதில் பதிவு சான்றிதழை பெற முடியும். அப்ப இவர்களுக்கு பதிவு சான்றிதழை பெறுவதற்கான உரிமையாளர்களையே தெரியாத நிலைமைகள். அக்காலகட்டத்தில் அவர்களின் தேவைக்கேற்ப உள்ளூர் தயாரிப்பாளர்களால் தயாரிக்கப்பட்ட வாகனம். அந்த வகையில இதை பதிவு சான்றிதழ் பெறுதல் என்பது எங்களோட மோட்டார் வாகன சட்டத்துல இடமில்லாத ஒன்ற நிலைமை காணப்பட்டது. அதே நேரம் இவர்களுக்கான மருத்துவ பரிசோதனை என்றது சாரதி அனுமதி பத்திரத்துக்கு முக்கியமானது. அந்த சாரதி அனுமதி பத்திரத்திற்கான மருத்துவ பரீட்சைகள் அவர்கள் உடல் உடல் ஆரோக்கியத்தோட இருக்க வேணும். அப்ப இந்த இவர்களுக்கான மருத்துவ பரீட்சை செய்யறதுக்கு மருத்துவ அறிக்கையை எடுக்கிறதுக்கு கூட எங்கட இங்கே இயலாது. அந்த நிலைமையில இவர்களை விளக்கி நாங்கள் கொழும்பு மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்துக்கு கோரிக்கை விடுக்கும் போது அவர்கள் கொழும்பிலிருந்து இதுக்கான ஒரு விசேட மருத்துவ சபையை இங்கே கொண்டு வந்தார்கள். அந்த நடமாடும் சேவைக்கு விசேட மருத்துவ சபை ஒன்று வந்தது.
அவர்கள் ஆணையாளர் நாயகம் உட்பட சகலரும் இவர்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக அன்றுதான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏன்னா எல்லா வாகனம் வந்து ஒரே மாதிரி அசம்பிள் பண்ணப்பட்ட வாகனம் இல்லை. ஒன்று மூன்று சில்லில் நிற்கும், சில ஒரு ஓட்டோ ஒரு மோட்டார் பைக்கை அசைன் பண்ணி இருப்பினா அல்லது ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு ரெண்டு சில்லு இருக்கும், அல்லது ரெண்டு மோட்டார் சைக்கிளை சாலியை வச்சு அசைன் பண்ணி இருப்பினா. இதுகளெல்லாம் எங்களுக்கு சட்டமுறையற்ற வாகனங்களாகத்தான் காணப்பட்டன. அந்த வகையில் இதை தீர்க்க வேணும் என்று சொன்னால் இந்த பதிவுகளை ஏற்கனவே நீக்கி தனிப்பட்ட பதிவாக மாற்றி அதற்கான பதிவு சான்றிதழ் பெற வேணும். அந்த வகையில் இந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு ஒப்புநோக்கு எடுத்துக்கொள்ளும் போது யாழ் மாவட்ட மோட்டார் வாகன அனுமதி பத்திர பிரிவு கொழும்புல ஒரு கிளை நிறுவனமாக இங்கே காணப்படுகிறது. அவர்களும் நாங்களும் கொழும்பு இணைந்துதான் இந்த மொபைல் சர்வீஸை செய்திருந்தோம் நாங்கள். அந்த வகையில இந்த விடயங்களை ஒப்பு நோக்கின மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் அவர்கள் இவர்கள் இந்த பதிவை நீக்கிறதுக்கான முதல் பொறிமுறை இவர்களுக்கு புதிதாக ஒரு என்ஜின் நம்பரும் செசி நம்பரும் அடிக்கப்பட வேண்டும் என்ற தன்னுடைய அயராத முயற்சியால கொழும்பிலிருந்து அவர்களை அனுப்பி வைத்து இவர்கள்ட்ட இருக்கிற பழைய பதிவுகள் நீக்கப்பட்டு புதிய பதிவு ஒன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த இவர்களுக்கான தனி நம்பர் ஒன்று மோட்டார் சைக்கிளுக்கு உருவாக்கப்பட்டது. உருவாக்கினா பிறகு பதிவு புத்தகம் வந்து விட்டது. ஆனால் சாரதி அனுமதி பத்திரம் பெறுறதுல எங்களுக்கு இருக்கிற இடர்பாடு என்னன்னா, இலங்கை சட்டத்தில் ஓட்டோக்கும் மோட்டார் சைக்கிளுக்கு மட்டும்தான் சட்டம் இருக்கு. ஓட்டோக்கு டிசேபிள் ஆட்களுக்கு போடலாம், காருக்கு போடலாம், மோட்டார் சைக்கிளுக்கு அப்படி ஒரு கேட்டகரி இல்லை. இப்போ இதுக்கான ஒரு புதிய கேட்டகரியை உருவாக்கும் போது மட்டும்தான் இவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முடியும். அந்த வகையில கொழும்பு மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயத்தால இவர்களுக்கான ஒரு தனியான பிரிவு இதுக்காக உருவாக்கப்பட்டு இந்த வாகனங்கள் யாவும் மோட்டார் சைக்கிள் என்ற பதிவு கீழேயே உள்வாங்கப்பட்டு இவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரத்தை நீங்க பாத்தீங்கன்னா இவர் ஒரு வாகனம் குறிக்கப்பட்டிருக்கு. இப்ப இவை இந்த வாகனத்தை பயன்படுத்த உரித்துடையவர்கள் என்றார். இதை விட வேற வாகனத்தை இவர் செலுத்தலாம். அந்த வகையில தான் இந்த சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான எழுத்து பரீட்சை, அதற்கு மேலதிகமாக செய்முறை பரீட்சை யாவும் இவர்கள் தோற்றி சித்தியடைந்த உத்தியோகத்தர்களாகவும் பயனாளிகளாக காணப்படுகின்றார்கள். இது இலங்கையில் ஒரு முதல் தரமாக நாங்கள் உள்ளூர் தயாரிப்புகளை ஒரு அங்கீகரிக்கப்பட்டு இவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரத்தோட பதிவு சான்றிதழை வழங்கி இருக்கிறன்றதோட இதற்கு இவர்களுக்கான அங்கீகாரம் இன்றைக்கு நாங்கள் ரோட்ல போறதுக்கும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வடமாகாணத்தில் முதற்கட்டமாக வழங்கி இருக்கிறோம். இதை அடிப்படையாக கொண்டு ஏனையவர்களும் எங்களை மாகாணத்தில் இவ்வாறான சாரதி அனுமதி பத்திரங்களை பெற வேண்டும் என்றதுதான் எனது விருப்பமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.